காலம் காலம் மாறும் போது பெண்கள் மாத வருவதற்கு பல நிலைமைகள் உருவாகும் இன்றி அனாச்சாரத்துக்கும் அசிங்கத்திற்கும் கேவலத்திற்கும் நவீன ஜாகிரியத்திற்கும் என்னுடைய பெண்கள் சமூகம் திரும்பி இருக்கிறார்கள் என்றால் காரணம் என்ன தெரியுமா ஆண்களை நாம் வசியத்து செய்வதை விட்டுவிட்டோம் போதிப்பதை விட்டுவிட்டோம் அல்லாவுடைய தூதர் ஹஜ்ஜத்துல் வதாயிலே சொன்னதை மறந்துவிட்டோம் இதுதான் காரணம் உண்டாக்குங்கள் குடும்பம் சொர்க்கத்தை நோக்கிய பயணமாக அவருடைய பயணங்களை அவர்கள் அமைத்துக் கொள்ளட்டும் அல்லாவுடைய தூதர் செல்லல்லா அவரை செல்லும் கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன மனைவி கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன இவைகளை சொன்னார்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமின் இஸ்லாத்தை பூர்த்தி செய்த நாள் நாம் இருக்கக்கூடிய நாள் நீயத்தை வையுங்கள் என் வாழ்க்கையில் நான் அவசரமாக இஸ்லாத்தை பூர்த்தியாக்கி எந்த குறையும் என் மூலம் வருமளவுக்கோ என் குடும்பம் மூலம் வருமளவுக்கோ நான் ஆக்க மாட்டேன் என்று முடிவெடுங்கள் அதுதான் தேவை என் பெருமானார் செல்லல்லா

தீனா திருகன் என் கையை விட்டு போவதற்கு முன்னால் இன்றே நீங்கள் அதை கணக்கு முடித்து விடுங்கள் அல்லாஹு நாளை மறுமையிலே எனக்கு எதிராக வாதாடி விடாதீர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் என்றால் அடியாருடைய விஷயத்தை அதிகமாக அல்லாஹ்வுடைய தூதர் பயந்திருக்கிறார்கள் எங்கே இந்த உணர்ச்சிடம் அதனால் தான் புரிய வேண்டும் வரைக்கும் வரக்கூடிய உம்மத்தும் புரிய வேண்டும் இந்த மண்ணிலை வைத்து அல்லாஹுடைய தூதர் பாடம் படித்துக் கொடுத்தார்கள் கடைசி முறையாக அடுத்தவுடைய மானத்திலே கையடித்து விடாதீர்கள் அது கண்ணியமானதை அடுத்தவர்களுக்கு அறாம் என்பதை உணர்த்தினார்கள் அல்லாஹுடைய கதாவை பார்த்து என்ன சொன்னார்கள் செல்லல்லா அல்லாஹுடைய செல்லும்

மாதம் துறை ஒன்பது அரபாவுடைய நாள் தன்னுடைய ஒட்டுமொத்த தோழர்களையும் ஒன்று சேர்த்து ஒரு உரை நிகழ்த்தினார்கள் அதுதான் சரித்திரத்திலே சொல்லப்படக்கூடிய என்று சொல்லக்கூடிய பேருரை அதிலே இந்த சமூகத்துக்கு இவைகளை எல்லாம் எத்தி வைக்க வேண்டுமோ அனைத்தையும் அல்லாஹுவை சாட்சியாக வைத்து அல்லாஹுடைய தூதர் அலி வசல்லம் அவர்கள் எத்தி வைத்தார்கள் அதை அல்லாஹ் இந்த நேரத்திலே சுருக்கமாக நான் சொல்ல போகிறேன் கனிமான் அல்லாவுடைய நல்லடியார்களே சலதா வளைவு செல்லும் அவர்கள் வாதி அருணா என்று சொல்லக்கூடிய இந்த பகுதிக்கு சொல்லப்படக்கூடிய பேர் அருணா என்று சொல்லக்கூடிய பள்ளத்தாக்கு அதிலே அரபாவுடைய மைதானத்திலே அமைந்திருக்கக்கூடிய ஜபனு ரஹ்மா என்று சொல்லக்கூடிய அந்த மலையடி வாரத்திலே இருந்து தன்னுடைய கசுவாயின் ஒட்டகைக்கு மேலே உட்கார்ந்து ஒட்டுமொத்த தோழர்கள் சுமார் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சகாபாக்களை ஒன்று சேர்த்து சகாபாக்கள் அனைவருடைய காதுகளுக்கும் எத்தி வைக்கப்படக்கூடிய அளவுக்கு குறையை நிகழ்த்தினார்கள் அதிலே முதலாவதாக சொன்னார்கள் ஏ மக்களே நான் சொல்லக்கூடியதை நீங்கள் செவி சாய்த்து கேளுங்கள் அன்பார்ந்தவர்களே இந்த இடத்தில் அல்லாவுடைய தூதர் மக்களே என்று ஏன் அழைத்தார்கள் அந்த இடத்தில் இருந்தது வேறு யாரும் அல்ல தனக்கு இஸ்லாத்தின் வளர்ச்சிக்காக வேண்டி முழுக்க முழுக்க தோல் கொடுத்த தோழர்கள் மட்டும்தான் இருந்தார்கள் ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஏன் தெரியுமா ஒட்டுமொத்தமான மனிதர்களை என்று அழைத்தார்கள் இந்த உரை என்னுடைய இந்த ஒரு லட்சத்தின் நாற்பது ஆயிரம் தோழர்களுக்கு மட்டுமல்ல பயணத்துடைய நாள் வரும் வரைக்கும் யார் யாரெல்லாம் வாழ்வார்களோ அனைவருடைய காதுகளுக்கும் இந்த உரைக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாவுடைய தூதர் அய்யோ அன்னாஸ் மக்களை என்று அழைத்திருக்கிறார்கள் கூப்பிட்டு என்ன சொன்னார்கள் அய்யோ அன்னாஸ் இஸ்மால் கௌலி அல்ல இந்த வருடத்துக்கு பின்னால் நான் உங்களை சந்திப்பேனா என்று எனக்கு தெரியாது எனவே நான் சொல்லக்கூடிய விடயத்தை செவிதாய்த்து கேளுங்கள் ஏன் சொன்னார்கள் எல்லாவுடைய தூதருடைய வபாத்துக்கு அடையாளம் இந்த வருடத்துக்கு பின்னால் நான் சந்திக்க மாட்டேன் என்று அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியும் தோழர்களை சந்திக்க மாட்டார்கள் இந்த உரைக்கு பின்னால் அல்லாவுடைய தூதர் இந்த உலகத்தில் வாழ்ந்ததே வெறும் மூன்றே மூன்று மாதங்கள் மட்டும் மட்டும்தான் சகோதரர்களே அதோடு அல்லாவுடைய தூதருடைய வாழ்க்கை முடிந்து விட்டது இந்த உலகை விட்டு பிரிந்து விட்டார்கள் அந்த நேரம் அல்லாவுடைய தூதர் முதல் முதலாக சொன்னது எது தெரியுமா மிக முக்கியமான விடயம் இந்த உலகத்தை ஆட்டிக் கொண்டிருக்கக்கூடிய விடயமும் இந்த உலகத்தில் வாழும் சமூகம் துச்சமாக நினைக்கக்கூடிய மூன்று விடயங்களை முதல் முதலாவதாக சொன்னார்கள் அதுதான் இந்த திமாக்கும் வ வாராலக்கும் ஹராமு அழைக்கும் அறிந்து கொள்ளுங்கள் உங்களுடைய உயிர் உங்களுடைய அதே போல உங்களுடைய மானம் உங்களுடைய சொத்து கண்ணியமானது எப்படி தெரியுமா கௌரமச்சி யோமிக்கும் மகாதா எப்படி இந்த அரபாவுடைய நாள் கண்ணியமானதோ தீ சபரிக்கும் மகாதா உன் ஹிஜாவுடைய மாதம் எப்படி கண்ணியமானதோ அதே போல பி பலவிக்கும் மகாரா மக்கா நகரம் எப்படி கண்ணியமானது இது போல ஒவ்வொரு முக்மீனுடைய மானமும் கண்ணியமானது சொத்தும் கண்ணியமானது உயிரும் கண்ணியமானது என்று அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் இது அடுத்தவர்களுக்கு ஹராம் ஒருவருடைய மானத்தில் கையடிப்பது ஹராம் ஒருவருடைய உயிரிலே கையடிப்பது ஹராம் ஒருவருடைய சொத்திலே கையடிப்பது ஹராம் அல்லாஹுடைய நல்லடியார்களே அல்லாஹுடைய தூதர் அல்லாஹுடைய வணக்க வழிபாடுகளை சொல்லுவதற்கு முன்னால் ஏனிலை சொன்னார்கள் தெரியுமா ஒரு அடியான் எவ்வளவுதான் தான் அம்பாகுவை வணங்கினாலும் அல்லாஹுக்கு இவாதம் செய்தாலும் அந்த மனிதன் அடுத்தவனுடைய மானத்திலே கையடித்தவனாக அடுத்தவருடைய சொத்திலே கையடித்தவனாக அடுத்தவருடைய உயிரை பறித்தவனாக அநியாயம் செய்தவனாக வாழ்ந்தால் அந்த மனிதன் சொர்க்கம் நுழையவே முடியாது அந்த மிக முக்கியமான ஒன்று என்பதற்கு தான் ஒட்டுமொத்த உலக சமூகமும் இஸ்லாமிய சமூகம் உணர வேண்டும் பயந்து பயந்து வாழ வேண்டும் அடியாருடைய விஷயத்தில் என்பதற்காக அல்லாஹுடைய தூதர் முதல் முதலாவதாக சொன்ன மூன்று விடயம் இதை ஒவ்வொன்றையும் பாருங்கள் உண்மையினுடைய உயிர் அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் உண்மையுடைய உயிர் அல்ல என்ன சொல்லுகிறான் யார் ஒரு மனிதன் வேண்டும் என்றே ஒரு முக்மீனை ஒரு முஸ்லிமை கொள்ளுவாரோ அவர் ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் கொண்டவர் போல ஏன் அவ்வளவு பெருமதி ஒரு முஸ்லிமுடைய உயிர் ஒரு முஸ்லிமுடைய உயிர் அவ்வளவு பெருமதி எந்த அளவுக்கு அல்லா கண்ணியம் கொடுக்கிறான் தெரியுமா மண் குத்திர தூண நர்சிகி பகுவ சஹீத் பலர்கள் சேர்ந்து தாக்க வருகிறார்கள் அந்த நேரத்திலே இந்த மனிதன் போராடுகிறார் இந்த முஸ்லிமான மனிதன் போராடுகிறார் தன்னுடைய உயிரை காப்பதற்கு அப்படி காப்பதற்கு போராடக்கூடிய நேரம் தான் கொலை இருந்தால் அந்த மனிதனுக்கு ஏன் காரணம் ஒரு முக்மீனுடைய உயிர் கண்ணியமானது அல்லாஹுடைய நல்லடியார்களை இரண்டாவது கடையம் ஒரு முக்மீனுடைய மானம் கண்ணியமானது மானம் என்பதில் அல்லாஹ் மிக உயர்த்தி இருக்கிறார் யாரும் ஒரு முக்மியனுடைய மானத்தில் கையடிப்பதற்கு உரிமை பெற்றவர்கள் கிடையாது என் பெருமானார் செல்ல அல்லாஹு செல்ல அவர்கள் கூட கடைசி காலத்திலே அவருடைய வகாத்துக்கு சுமார் பதினொரு நாட்கள் இருக்கும் தன்னுடைய தோழர்கள் எல்லாம் அழைக்கிறார்கள் அது எப்படியான கட்டம் தனக்கு நடக்க முடியாத கட்டம் இரு சகாபாக்களுடைய உதவியோடு அல்லாஹுடைய தூதர் தூக்கி கொண்டு போய் உட்கார வைக்கப்பட்டார்கள் அந்த நேரத்திலே அல்லாஹ் தூதர் சொன்ன வார்த்தை எழுத தெரியுமா மண் குன்று ஜலத்துலகும் அகரன் பகாதா நகரை பழிய சகரி மீனில் உங்களோடு வாழும் போதே உங்களில் யாருக்காவது நான் அடித்திருந்தால் நோவடித்திருந்தால் இந்த முகமதுக்கு முதுகு அடித்து பழி வாங்கி விடுங்கள் மண் குத்து சத்தம் எழுதன் யாருடைய மானத்தையும் நான் ஏசி ஏதோ ஒரு வழியிலே நான் உங்களுடைய மானத்தை போக்கி இருந்தால் இந்த முகமதுக்கு மானம் இருக்கிறது என்னுடைய மானத்தை இதே இடத்திலே நீங்கள் பறித்து விடுங்கள் நாளை மறுமையிலே வந்து அல்லாஹுடத்திலே முறைப்பாடு செய்துவிடக் கூடாது என்பதற்காக உலகத்திலே அல்லாஹுடைய தூதர் பரிகாரம் தேடினார்கள் என்றால் ஏன் சகோதரர்களே ஒரு முக்மினுடைய மானம் அவ்வளவு கண்ணியமானது ஒரு முக்மினுடைய மானம் அவ்வளவு கண்ணியமானது உங்கள் யாருடைய நான் என் கையை விட்டு போவதற்கு முன்னால் இன்றே நீங்கள் அதை கணக்கு முடித்து விடுங்கள் அல்லாஹுடத்திலே நாளை மறுமையில எனக்கு எதிராக வாதாடி விடாதீர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் என்றால் அடியாருடைய விஷயத்தை அதிகமாக அல்லாஹுடைய தூதர் பயந்திருக்கிறார்கள் எங்கே இந்த உணர்ச்சிடம் அதனால் தான் உமத்தே புரிய வேண்டும் வரைக்கும் வரக்கூடிய உம்மத்தும் புரிய வேண்டும் இந்த மண்ணிலை வைத்து அல்லாஹுடைய தூதர் பாடம் படித்து கொடுத்தார்கள் கடைசி உரையாக அடுத்தவுடைய மானத்திலே கையடித்து விடாதீர்கள் அது கண்ணியமானது அடுத்தவர்களுக்கு அறாம் என்பதை உணர்த்தினார்கள் அல்லாஹுடைய நல்லே கபாவை பார்த்து என்ன சொன்னார்கள் செல் அல்லாஹுடைய செல்லும் மக்காவை பார்த்து என்ன சொன்னார்கள் மக்காவே நீ எவ்வளவு கண்ணியமானது காபாவை பார்த்தார்கள் அதே போல கபாவே நீ எவ்வளவு கண்ணியமானது உனக்கு எவ்வளவு கண்ணியத்தை அல்லா வைத்திருக்கிறார் கொடுக்கூடிய அவமரியாதை என்ற உண்டுக்காக கபாலின் பக்கம் காலை கூட நீட்ட மாட்டோமே சகோதரர்களே அந்த அளவுக்கு நாம் கண்ணியமாக பார்க்கிறோமே ஏன் அதை விட ஒரு முக்மினை கண்ணியமாக பார்க்க கூடாது என் பெருமானார் செல்லல்லா ஒளி செல்லும் அவர்கள் முக்மீனை அந்த அளவுக்கு உயர்த்தி பேசினார்கள் எனவேதான் அஜத்தில் வதாவுடைய உரையிலே இந்த விடயம் மிக முக்கியமாக அல்லாஹுடைய தூதர் சொன்ன விடயம் அது போல அடுத்து அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் உங்களுடைய சொத்து கண்ணியமானது அடுத்தவுடைய அடுத்தவர்கள் ஒரு முக்மியுடைய சொத்தில் கையடிப்பது ஹராம் எந்த விதத்திலும் எடுக்க முடியாது யார் ஒரு மனிதன் ஒரு முக்மீனுடைய அதி எந்த அளவுக்கு கருப்பமாக சொன்னார்கள் ஊசியாக இருந்தாலும் சரி அல்லது அதையும் விட அருப்பமான உண்டாக இருந்தாலும் சரி யார் எடுப்பாரோ அதை எடுத்துக்கொண்டு மறுமைக்கு வருவார் யார் ஒரு பொருளை அபகரிக்கிறாரோ அபகரித்த பொருளோட நாளை மருமையில் வருவார் ஒரே ஒரு சா நிலத்தை அவரித்தார் ஒரு ஆழமின் சொல்லுவானாம் ஏழு பூமி வரைக்கும் அந்த நிலத்தை நீ தோண்டி அவருடைய மண்ணை மகிஷனுக்கு எடுத்துக் கொண்டு வாய் என்று சொல்லுவானாம் அன்பாந்தவர்களே அவ்வளவு பயங்கரமானதுதான் ஒரு உம்மினுடைய சொத்தில் கையடிப்பது இறையும் அல்லாஹ் தூதர் அச்சத்தில் வதாயிலே சொன்ன விடயம் இந்த மூணு விடயத்திலும் அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள் சொல்லிவிட்டு என்ன சொன்னார்கள் சஹாபாக்கரை என் அன்பு தோழர்களை அல் தூ இந்த விடயத்தை எத்தி விட்டு விட்டேனா என்று சொல்லிவிட்டி அல்வா மெஷரி அல்லாஹ நான் எத்தி விட்டுட்டேன் இந்த மூன்று விடயத்தை நீயே சாட்சியாக இருந்து விடு சொல்லிவிட்டு அடுத்ததாக சொன்னார்கள் كل شيء من امر الجاهليه تحت قدمي موضوعه अनीति இதோ என்னுடைய காலுக்கு கீழால் போட்டும் இருக்கிறேன் ஜாகிலிய காலத்தில் கொலை செய்யப்பட்ட கொலைகள் இதற்கு பின்னால் கொலை நடக்க கூடாது அநியாயமாக இதோ காலுக்கு கீழால் போட்டும் இருக்கிறேன் ஜாகிலிய காலத்து வட்டி இதோ என் காலுக்கு கீழால் போட்டும் இருக்கிறேன் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் என்றால் அல்லாஹுடைய நல்லடியார்களே இந்த இடத்தில் மிக முக்கியமான ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும் இன்றி நவீன ஜாகிரியம் அதாவது பரவி இருக்கக்கூடிய ஒரு காலம் தலைவிரி தாழக்கூடிய ஒரு காலம் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் ஈமான் தாரிகள் என்று தன்னை மார்பு தட்டி பேசக்கூடியவர்கள் கூட ஜாகிரிய கலாச்சாரம் விடயத்தில் சாதாரணமாக இருக்கிறார்கள் இஸ்லாத்துக்குள்ளே ஜாகிரியம் புகுந்தி பெண்களுடைய கலாச்சாரத்தை சீர்குலைத்து வாலிபருடைய கலாச்சாரத்தை சீர்குலைத்து அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே அல்லாஹ்வுடைய தூதர் ஹஜ்ஜத்துல் வதாயிலே தன்னுடைய காலுக்கு கீழாக போட்டு மிதித்த ஒன்றுதான் ஜாகிரிய கலாச்சாரம் அதை திரும்ப எடுப்பதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது வாருங்கள் உங்கள் குடும்ப வாழ்க்கை தனி வாழ்க்கையை பாருங்கள் பெண்களுடைய வாழ்க்கையை பாருங்கள் ஜாகிரிய கலாச்சார விருக்கமாக இருந்தால் நோண்டி வீசி விடுங்கள் துடைத்து விடுங்கள் அவைகள் எல்லாம் என்னுடைய வாழ்க்கைக்கு மிக பெரும் ஆபத்து அல்லாஹுடைய தூதர் அந்த விடயத்தை சொல்லிவிட்டு சொன்னார்கள் தரத்து சீக்கும் ஒன்றை விட்டு செல்கிறேன் இனியா தசம் கும்பிகி நீங்கள் அதை பற்றி பிடிக்கும் காலை லந்ததில் ஒரு காலமும் நீங்கள் வழி தோற மாட்டீர்கள் அப்படியான ஒரு விடயங்களை விட்டு போகிறேன் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள் அதுதான் அல்லாஹுடைய குரானும் என்னுடைய வழிகாட்டல்கள் என்று சொன்னார்கள் அல்லாஹுடைய குரான் பட்டி பிடிக்கும் காலம் சமூகம் வழி தவற மாட்டாது கடைசி காலம் இந்த உம்மத்தை எல்லாம் பல வேதனைகள் நோவினைகளோடு உருவாக்கிவிட்டு எம் பெருமானார் செல்லல்லா செல்லும் கடைசியாக சொன்ன விடயம் இரண்டை விடுங்கள் எந்த நீங்கள் விட்டுவிடக் கூடாது ஒன்னு குரான் இரண்டாவது என்னுடைய வழிகாட்டல்கள் எங்க என்னுடைய வாழ்க்கையில் அல்லாவுடைய போதனைகள் எங்க எங்களுடைய வாழ்க்கையில் குரானுடைய போதனைகள் வியாபாரமாக இருக்கட்டும் குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் எங்க இன்று அற்பமான ஒரு விடயம் ஒரு நிக்காகை கூட திருமணத்தை கூட இஸ்லாமிய முறைப்படி செய்து கொள்ளத் தெரியாத சமூகமாக இந்த சமூகம் இருக்கிறார்கள் என்றால் அல்லாவுடைய நல்லடியார்களை யோசித்து பாருங்கள் எவ்வளவு தூரத்தில் இருக்கிறோம் ஏன் ஒவ்வொரு நாளும் இந்த சமூகம் வணிகத்திலே போகிறது வேறொன்றுமல்ல பொருளாதார நிக்கமல் பொருளாதார குறைவல்ல வேறு வேறு எந்த குறைபாடும் அல்ல குரானையும் சுண்ணாவையும் விட்ட ஒன்றுக்கு அல்லாஹ் கொடுத்த மிக பெரும் சோதனை அவர் அவருடைய தனிவாழ்க்கையை பாருங்கள் ஏன் ஒவ்வொரு நாளும் நான் விலகீரமாக கொண்டு போகிறேன் அன்பார்ந்தவர்களே மரணத்தை நோக்கிய பயணம் பயணம் அந்த பயணத்திலே நாம் முடிவாக அடைய வேண்டியது குரான் சொன்னா வாழ்க்கையில் முழுமையாக இருக்க வேண்டும் அவர்களை தான் அல்லாஹ் ரொம்ப ஆளவையும் சுக சொல்லி வரவேற்க போகிறான் எனவே அந்த அல்லாஹுடைய தூதர் அஜத்தில் அடுத்ததாக சொன்ன விடயம் குரானையும் அவருடைய வழிகாட்டல்களையும் எடுத்துக்கொள்ள சொன்னார்கள்

அனாச்சாரத்திற்கும் அசிங்கத்திற்கும் கேவலத்திற்கும் நவீன ஜாதிரியத்திற்கும் என்னுடைய பெண்கள் சமூகம் திரும்பி இருக்கிறார்கள் என்றால் காரணம் என்ன தெரியுமா ஆண்களை நாம் வசியத்து செய்வதை விட்டுவிட்டோம் போதிப்பதை விட்டுவிட்டோம் அல்லாவுடைய தூதர் அஜத்தில் வதாயிலே சொன்னதை மறந்துவிட்டோம் இதுதான் காரணம் உண்டாக்குங்கள் குடும்பம் சொர்க்கத்தை நோக்கிய பயணமாக அவருடைய பயணங்களை அவர்கள் அமைத்துக் கொள்ளட்டும் அல்லாவுடைய தூதர் செல்லல்லா அவரை செல்லும் கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன மனைவி கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன இவைகளை சொன்னார்கள் அதற்கு பின்னால் சொல்லிக் கொடுத்தார்கள் செல்லல்லா அவரை செல்லும் என்ன ரப்ப கும்பாகி உங்களுடைய ரப்பு ஒருவன் அபா கும்பாகி உங்களுடைய தந்தை ஒருவர் தான் ஆதமரகி செல்லாம் ஆதம் நாம் எல்லாம் ஆதமரகி செலாத்துக்குரியவர்கள் அனைவரும் சமமானவர்கள் சொல்லிவிட்டு என்ன சொன்னார்கள் நீங்கள் அல்லாஹுடத்தில் கண்ணியமானவர்களாக மாறுவதாக இருந்தால் அது தக்குவாவை கொண்டு மட்டும்தான் என்று சொன்னார்கள் எனவே அல்லாஹுடைய உள்ள சிலை தக்குவாவை உண்டாக்க வேண்டும் அன்பார்ந்தவர்களை தக்குவாக இழந்து விட்டால் என்னுடைய வாழ்க்கை எந்த திசையை நோக்கி போகிறது என்று கூட தெரியாத துடுப்பில்லாத ஆகிவிடும் எனவே திருப்பும் பக்கம் அந்த அச்சத்துவதாவுடைய பேருடையை ஞாபகப்படுத்தினார்கள் இன்னும் இந்த விடயங்கள் நான் சுருக்கமாகத்தான் இவைகளை ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கிறேன் அதற்கு பின்னால் தான் சல்ல செல்லும் அவர்கள் ஒவ்வொன்றாக தன்னுடைய தோழர்களுக்கு தேவையான ஒவ்வொன்றையும் ஞாபகப்படுத்தினார்கள் அந்த நேரம்

யா ரசூலுல்லாஹ் அல்லாஹ் முஷஹத் தன்னுடைய கலீமா வரலை வாணத்துக் குயல்சியவர்களாக அல்லாஹ்வை சாட்சியாக வைத்தார். அதுதான் அல்லாஹ்வுடைய தூதருடைய கடைசி போதனை.

நாளை பெருமதியாக நினையுங்கள் இன்றைய நாள் பெருமதியான நாள் ரபுல் ஆளவின் தந்திருக்கிறார் எனவே அல்வா இந்த சிறப்பான நாளை அல்வா என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய நாளாகவும் அதே போல் அல்வாவுடைய தூதர் என்ன சொன்னார்கள் மாமின்